இனி வருகின்ற காலம் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது துலா ராசி. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ராசி மண்டலத்தில் நடுவில் வர்றது தான் அந்த துலா ராசி. இந்த ராசிக்குரிய அடையாளமே பார்த்திங்கன்னா தராசு. அதாவது அந்த தராசு பார்த்திங்கன்னா அந்த ராசியோட நேயர்களை பார்த்தே சொல்லலாம். எண்ணத்தில் ஒரு நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய அந்த தராசை வச்சு அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளால் கணிக்க முடியும். சம அளவை கடைபிடிப்பாங்க. அதே மாதிரி வாயு ராசி என்பதனால இதில் பிறந்தவங்க கொஞ்சம் உணர்ச்சிக்கு அடிமையாக இருப்பாங்க. நிதானித்து பார்த்தால் இவங்க ரொம்ப சூப்பர் அப்படின்னே சொல்லலாம். எந்த செயலுமே முன் அனுபவத்தோட அடிப்படையில் சீர்தூக்கி பார்ப்பாங்க. இந்த ராசிக்காரங்க கிட்ட இருக்கிற மிகப்பெரிய சிறப்பு என்னென்னா, முக்கியமான இடங்கள்ல சமமாக எல்லாத்தையும் பார்க்கும் ஒரு குணமுடையவங்கன்னா இந்த துளாராசி அன்பர்களை சொல்லலாம். இயற்கையை நேசிக்கக்கூடியவங்க, ரொம்ப அமைதியானவங்க. தனித்தன்மையே என்னன்னா எல்லாருக்கிட்டையும் பேசுறது, பழகிறது, ரொம்ப ஹாப்பியாக மகிழ்ச்சிகரமாக தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த துலா ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறார். எந்தெந்த காரியங்கள்லாம் தடையாக இருந்ததோ அதெல்லாம் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் வெல்லக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மறைமுக எதிர்ப்புகள் எல்லாத்தையுமே நீங்கள் முறியடிப்பீங்க. அதற்கான யோகம் இந்த துலா ராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். எதெல்லாம் பிரச்சனையாக இருந்ததோ அதெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமைய போகுது இந்த வாரத்தில். சந்திரன் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக முடியும். செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்கிறார். நண்பர்கள் விரோதியாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் தேவையில்லாத அலைச்சல் கொஞ்சம் ஆகும். பொருள் செலவும் கொஞ்சம் உண்டாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வியாபாரம் கொஞ்சம் மந்தமாக இருக்கும். புதன் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன சங்கடங்கள் உறவுகளால் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உறவை பேணும்போது ரொம்ப கவனமாக இருங்க. தடிமனான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். முடிந்த அளவுக்கு நிதானத்தை கடைபிடிங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன ஏமாற்றங்கள், பொருள் இழப்பு இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் இந்த துளாராசி என்பர்களுக்கு ஏற்பட்டுரும்.
குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார். கொஞ்சம் மனக்கவலை அதிகமாக இருக்கும். மருந்து பொருள்கள், மருத்துவ ரீதியாகவும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. தொழில் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து தனியாக வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்துடும். அதுமாதிரி சுக்கிரன் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். வெளி வட்டாரத்தில் நல்ல ஒரு செல்வாக்கு, புகழ் இதெல்லாம் கிடைக்கும். ஆனால் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள், குழப்பங்கள், உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன சங்கடங்கள் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல செய்தி, நல்ல ஒரு தகவல் உங்களை தேடி வரும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார். ஆன்லைனில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. பெரிதாக ஆன்லைனில் ஏதாவது முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்பட்டு பெரிய முதலீடு எதுவுமே செய்ய வேண்டாம். வருகின்ற நாட்களில் மகிழ்ச்சியும் வருத்தமும் இரண்டும் கலந்த மாதிரி தான் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமையும். ராகு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறார். பிள்ளைகளை பற்றி ஒரு விதமான கவலை, ஒரு விதமான பதட்டம் இதெல்லாம் ஏற்படும். கரெக்டாக எக்ஸாம் டைமில் கரெக்டாக எக்ஸாம் எழுதுவாங்களா, அல்லது குழந்தைங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் ஏதாவது சின்ன சின்ன பாதிப்பு வருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான கவலை இந்த டைமு ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கேது பகவான் 1ஆம் வீட்டில் இருக்கிறார். மேலதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன மாற்றங்கள், சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. குடும்பத்தில் சின்ன சின்ன சச்சரவுகள் அப்பப்போ ஏற்படும். இருந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலும் உங்களுடைய நிதானத்தாலும் அதை சரி செய்ய முடியும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனை வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. தேவையற்ற பிரச்சனை உங்களை தேடி வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. நிதி நிலைமை ஓரளவுக்கு சீராக இருக்குது. தேவைக்கேற்ப பணமும் ஓரளவுக்கு கையில் இருக்கும். வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப செலவு இந்த வாரத்தில் செய்யக்கூடிய சூழ்நிலை அமையும். பிள்ளைகள் அதே மாதிரி மனைவி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி அவங்களுக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த வாரத்தில் அமைந்துடும். கமிஷன் தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கட்டுமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. தேர்வு எழுதும் மாணவர்கள் நல்ல ஒரு முறைக்கு 2 முறை பாடங்களை படித்துட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக சக மாணவர்கிட்டயோ அல்லது உங்களுடைய ஆசிரியர்கிட்டயோ கேட்டு தெளிவுபடுத்திக்கிறது நல்லது.
இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீரவே இல்லை, எங்களுக்கு வாழ்க்கையில் இன்னமும் நான் கஷ்டத்தான் பட்டுட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். மனதிலையும் ஒரு விதமான தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதனால் சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த துலா ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். துலா ராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் செவ்வாய் பகவான் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு யோகமான இடத்துல இருக்கிறார். அதனால் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. தடைப்பட்ட வேலையெல்லாம் இந்த டைமை நீங்கள் எடுத்து செய்வீங்க. அது எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். வியாபாரம் தொழிலெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்திலையும் நல்ல ஒரு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். வருமானம் ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. வருமானத்தில் எந்த ஒரு தடையும் இருக்காது. குடும்பத்தில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ சந்திக்க வேண்டிய இருக்கும். பெரிய பாதிப்பு எதுவும் வராது. சுப செலவு வீட்டில் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமைந்துடும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகுவால் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கவங்க, தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் இதுனா வரையிலும் போட்டியாக எதிராக செயல்பட்டவங்களாம் உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு இது ரொம்ப யோகமான காலகட்டம். கலைத்துறை அன்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக அமைந்திருக்கு. அதே மாதிரி சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால வியாபாரத்தில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள் இதெல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்களில் இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். வெள்ளிக்கிழமை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமையில சின்ன சின்ன மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீங்க. அதனால் வருகின்ற வெள்ளிக்கிழமை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தவங்ககிட்ட பேசும்போதோ, பழகும்போதோ, உறவுங்கிட்ட பேசும்போதோ, அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது.
மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாகவும் சந்தோஷமான நாட்களாகவும் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே எங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், நிறைய கடன் தொல்லை, நிறைய பிரச்சனைகளை தான் நாங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இனி எங்களுக்கு அந்த பிரச்சனையே தீராதா, எங்களுக்கு நல்ல ஒரு வழி இருக்கா அப்படின்னு நிறைய பேர் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருந்தீங்க. அவங்களுக்காக நீங்கள் தொடர்ந்து சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. அருகில் ஏதாவது சிவபெருமான் ஆலயம் இருந்தது அப்படின்னா பிரதோஷத்தன்னைக்கு போய் சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதனால் முடிந்தால் பிரதோஷத்தன்னைக்கு போய் சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். ஒரு 9 வாரம் இந்த மாதிரி செய்து பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.